நம்ம வஜ்ரா க்ரோ பிளானினுடைய லாகின் எப்படி பண்ணுறது? இப்போ எல்லாருக்குமே யூசர் ஐடி போட்டவங்க எல்லாருக்கும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்திருக்கும். இப்போ யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து vajragrow.com vajragrow.comங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா ரைட் சைடு பாருங்கள், 3 கோடு இருக்கும். அந்த 3 கோடை கிளிக் பண்ணிங்கன்னா லாகின்னு வரும். அந்த லாகின்ல உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு லாகின்னு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சைட்டு ஓப்பன் ஆயிரும். சைட்டு ஓப்பன் ஆனதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ டீமு பாருங்கள், எனக்கு லெஃப்டில் 32 பேர், ரைட்டில் 30 பேர். கேஷ் வேலெட்டு 28,50,000 வந்திருக்குது. கேரி ஃபார்வேர்டு ஒன்று ஆயிருக்குது கட் ஆஃபில். ட்ரைனிங் ஃபண்டு ஆட் ஆயிருச்சு. சிபி வேலெட்டுங்கிறது சின்ன பாப்பா வேலெட்டு பாருங்கள், 1, 10, 100, 1000, 10,000, லட்சம், 10 லட்சம், இப்போ 1,34,00,000க்கான சின்ன பாப்பா ஏறி இருக்குது. இது அப்படியே நம்ம ட்ரஸ்ட் வேலெட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த லெஃப்ட் லிங்க்கு ரைட் லிங்க் இதுதான் ரொம்ப முக்கியம். இது நீங்கள் எங்கேயே காப்பி பண்ணுற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் லிங்கை காப்பி பண்ணி காப்பி ஆயிரும். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெரிஞ்ச நபர்களுக்கு, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு இந்த லிங்கையும், ரைட் லிங்கை காப்பி பண்ணி ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு ரைட் லிங்கையும் அனுப்புவதன் மூலமாக உங்கள் டீமை நீங்கள் டெவலப் பண்ணலாம். அப்போ இதில் ஐடி எப்படி ஓப்பன் பண்ணி பார்க்குறது, அதில் நம்மளுடைய லெஃப்ட்டு எப்படி டீம் இருக்குது, ரைட்டு டீம் எப்படி இருக்குது, கேஷ் வேலெட்டு கரெக்டாக ஏறுதா, ட்ரைனிங் ஃபண்ட் வந்திருக்கா, சிபி சின்ன பாப்பா தான் ரொம்ப முக்கியம், அதுவும் நமக்கு ஏறி இருக்கா, இது எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துட்டு காப்பி பண்ணி மற்றவங்களுக்கு அனுப்பி பெரிய லெவலில் டீம் எடுத்து, ஏன்னா நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோன்னே பாப்பா ஏறுது, ரெஃபர் பண்ணுறதுக்கு பாப்பா, பைனரி மேட்சிங்க்கு பாப்பா, பிவி பண்ணுறதுக்கு பாப்பான்னு சொல்லி பாப்பா வெரைட்டி வெரைட்டியான பாப்பாஸு நமக்கு ட்ரஸ்ட் வேலெட்டில் லோடு பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அது காலதாமதம் இல்லாமல் அதை செயல்படுத்தி வளம் காண மனமாற வாழ்த்துகிறேன். நாளை நமதே, எந்நாளும் நமதே. வாழ்க வஜ்ரா, வளர்க வஜ்ரா, வெல்க வஜ்ரா. வாழ்க இந்தியா, வளர்க இந்தியா, வெல்க இந்தியா. ஜெய்ஹிந்த்.